ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து ஃப்ளேம் எல்லாம் மூட்டி இப்போ அந்த ஃப்ளேமுக்குள்ள ஒரு டிசைன் ஒன்று பண்ணுறேன். அந்த டிசைன் வந்து ஆக்கி கொண்டிருக்கிறேன்.
இனி மாவுளெல்லாம் போடணும்,
மாவுல எல்லாம் போடணும், அவ்வளோ வேலை இருக்கு. இன்றைக்கு வந்து நித்திரை இல்லை உங்களுக்கு.
நெட்டு வாங்கணும்.
ஆனால் வேலை வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான்.
ரைட்டு ஐ
இன்றைக்கு வந்து ரெண்டு வேலை. மாவு என்ன செய்யும்?
என்னண்டு?
மாவில் வைக்கிறேன் சுத்தாத அப்படி தட்டு மாதிரி இல்லை அடிக்காது.
ஓ
ஏன்னா அவங்களுக்கு தட்டை
காட்டு சந்திர மோத இருக்கா? ஆ
அதான் தட்டு தட்டு வந்து மாவுல இல்லை, மாவுல எங்க வைக்கிறது? மேலால உங்களுக்கு என்ன போவோம்? மேலாலே தடை மாதிரி போவோம் தான். என்ன இந்த சின்ன பக்கத்துல போட்டுவிடு
ரெண்டு என்ன தாதா
மாவுளுக்கு.
அந்த கீழே விழுந்து ஓடும் இல்லை இல்லாட்டி ஓமன்றது என்ன கேள்வி?
ஓ கொஞ்சம் முடிஞ்சு சரியா இப்போ வேலையை செய்வோம். நாங்கள் என்ன மாவு கரைக்கப்பட்டு எல்லாம் இது என்னன்னு தெரியுது உங்களுக்கு பார்க்க?
இது எங்கடா அந்த முந்தி வாங்கின வளர்றக்கோ இல்லை பூவா.
இது வந்து முந்தி பழைய வீடு கேட்க இது வந்து வள்ளியூர கோயிலில் ஓடின்னு வந்தாங்க. அப்போ எங்களை வீட்டை வந்து இந்த கலர் பெயிண்டாக இருந்தேன், பர்பிள் கலர் லைட்டாக.
ம் பர்பிள் கலர்.
அப்போ வேண்டி டிவி தட்டுன்னு வச்சுருந்தாங்க முதல்.
ம் ம்
அப்போ வீடு திருத்த வேலை செய்யல தட்டுகள் எல்லாம் உடைச்சதானே எல்லாத்தையும் கொண்டு ஸ்டோர் ரூமுக்கு வச்சுருந்தாங்க. இப்போ எடுத்து துடைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதையும் வந்து அநியாயமாக தானே இருக்குது.
அதுதான்
இதை வந்து பெயிண்ட் எல்லாம் அடித்து போட்டு இதுக்குள்ள பூங்கொண்டை எதுவும் வச்சு விட போகிறோம் உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே.
உள்ளுக்குள்ள வடிவாக இருக்கும்.
திரும்ப
தட்டுப்பட்டா மண் விழுந்துரும் பசன்.
ஓ இது வந்து ஒரு சுண்ணாம்பு தானே.
அதுதானா
அவரும் வேலை செய்தார் எனக்கு.
வேற இல்லை, அவன் நல்லா செய்வேன்.
டஸ்ட் ஒன்றும் இல்லை, எல்லாம் தட்டி எடுத்தாச்சு.
அதில் டஸ்ட் இல்லை தான்
கலர் மாறிட்டு அதான் பெயிண்ட் அடிக்கும்.
பெயிண்ட் அடிப்பேன் நான் வடிவாக இருக்கும். தம்பிக்குட்டி
அங்கால தீவிரமாக வேலை நடந்துன்னே இருக்கு.
அதுதான் ஒல்லியா கண்ணாடியோட
அது மாடல்.
சந்திர
அவன் என்னன்னா ஒரு கண்ணை மூடிடுவான், ஒரு கண்ணால பார்ப்பானே. அவ்வளோங்க அவங்களுக்கு.
ஏய் என்ன இருக்கு இருக்கு எடு மாமா மாமா அடி மாமா.
தம்பி.
எப்படியும் மண்டைக்கும் வேலை முடியும். 1 மணி 2 மணி இருந்தாலுமா.
ம் வேணாம். வேலைக்கார கம்புவ இது சுண்ணாம்பு டக்குன்னு தண்ணி விட்டா கரைஞ்சி ஓடும்.
வெறும் சுண்ணாம்பு தெரியுமோ? அதான் தண்ணியிலால கழுவுறது.
ம் இது பெயிண்ட் அடிக்க போகிறோம் என்னப்பா?
ஓ பெயிண்ட் அடிச்சு போட்டு இதுக்கு என்ன வைக்க போகிறோம்ன்றதையும் கட்டாயம் காட்டுவோமா?
ம்
ஓய் கூடுதலாக அப்படியான இது ஸ்டூடியோவில் இருக்குமே.
ம் ஒப்போ வாங்கினாங்களே எத்தனை வருஷம் இப்போ அந்த பழைய வீடு இருக்கேக்கா?
ஒரு 7 வருஷம் பெரும் பண்ணிக்கிறேன் இது வேண்டி.
என்னது? ஓ வேணாம். ம்
ஓகே, அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்த்து கொண்டிருங்க என்னென்ன மாதிரி எல்லாம் வீட்டை அழகுபடுத்தி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி.
அதுதான்
மனுஷனுக்கு வந்து வீடு தான்
வடிவாக கொடுக்குறது.
முக்கியமே. நான் அந்த வீட்டை வந்து நேசித்து கட்டணும்.
ம் வீடு தான் வடிவா. வீட்டை வந்து நேசிக்கணும் வேணாம் சார்.
சின்ன வீடாக இருந்தாலும் அதை நேசித்து வச்சுருந்தா உண்மைக்குமே வந்து அது பெரிய அளவான ஒரு
நேசி உண்மைதான். அங்கே செந்துரன் என்ன செய்கிறானுங்க.
விளையாட்டு பிள்ளைகள்ட்ட வேலையை கொடுத்தா அப்படித்தான்.
அதுதான். இங்கே அவர் என்ன தம்பி தம்பி என்ன செய்றீங்க?
அவரும் சொல்கிறார், ரோமா விளையாட்டு பிள்ளைகிட்ட வேலை கொடுக்கக்கூடாது, தங்கள்கிட்ட திருட்டான் வேலையை.
ஓ
என்னய்யா என்னப்பா? ஓ ஓ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உருப்படியாக வந்து உருவாகிட்டு. ஆனால் இன்னும் இதுக்குள்ள வேலை இருக்குது.
இன்னும் இருக்கு. மாவுள் வைக்கணும்,
மாவுள் வைக்கணும், நெட்டு வைக்கணும்.
நெட்டு வைக்கணும், மற்ற பெயிண்ட் அடிக்கணும்.
இப்போ வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம்.
எங்கட பெட்டனையும் போட்டு காட்டணும் சார்.
ஓ நாங்கள் இன்னொரு பேட்டர்ன் வைக்கணுமோ அதே மாதிரியே செய்திருக்கான், கொஞ்சம் மாறாம.
ஓ செய்வேன் நான். மாவுள் வைக்க அப்புறம் அந்த ஒரு தட்டு இருக்குல்ல, 1 2 3 4 தட்டுக்கு மாவுள்.
மாவுல இருமா?
மாவுளோ
அதை ஒட்டி விடுறதா?
மாவுள் ஏதோ வெப்பன் வந்தான் பட்டி.
ஆ இருக்குமா அப்படியே ஸ்டாண்ட்?
அந்த கீழே கம்பி இது வருது தானே, கம்பி
ஆ
வடிவாக இருக்கு. இதுக்கு எங்கே சாடியல் வைக்கிறது, பூச்சாடியா தட்டுகள் மாதிரி மாவில் வச்சுட்டு தட்டு மாதிரி வரும்.
இது அந்த மாவுல வச்சுட்டோம்.
எல்லாம் இப்போ உங்களுக்கு விளங்காது சும்மா.
இப்போ விளங்கா சிஸ்டம்.
அதுதான் என்ன விளங்கியில.
அந்த நெட்டு தான் வேற போதும் அதுக்கு.
இதெல்லாம் அணு
ஆனால் இன்னும் உயரமே இருக்கு என்னங்கோ பார்த்தீங்களா?
வீட்டு அந்த அவுட் இதுக்கு தானே
ஓ
அதுதான் அந்த
ரைட்டு செஞ்சிரு இல்லை.
நான் நினைக்கல சந்திரன் செய்வானன்ட்டு.
அந்த உள்ள செய்த டிசைன் மாதிரி கிடக்கு. அந்த உள்ளுக்கும் செம்பருத்திக்காய் பூக்கள் மாதிரி.
எது? ஓ பூக்கள் மாதிரி இதுவும் அப்படித்தாங்க. ஒரு ஒரு தட்டை வருமா அந்த பூவால் பூ செடியால் வச்சுட்டு டைனிங் டேபிள் வைக்கிறாங்க.
ஆனால் தும்முதல் தாங்க.
தும்பு தறிவார் நல்லா இருக்கு உண்மைக்குமே.
என்னது நல்லா இருக்கு நேற்று.
நான்
அந்த கதவு நேற்று வந்து நான் போட்ட கதவு கடிச்சிருந்தேன் அந்த நேற்று.
அந்த கம்பியை முடாக்கு நெட் வச்ச அப்புறம் சூப்பராக இருக்கு.
இல்லை, உள்ளால வைக்க தான் படிவா இருக்கும், உள்ளால வைக்க தான் படிவா இருக்கும்.
வடிவா இருக்கு.
உள்ளால வச்சதான் படி, வெளியால வரக்கூடாது.
ம் இதுதான் வந்து இதுன்ற மாடல்.
நல்லா இருக்கு.
இந்த முறை நான் தான் அரைக்க கொடுத்தேனா?
ஆனால் இந்த நெட்டு நான் தான் வைக்கிறேன். என்ன நீங்கள் கம்பி தான் கொடுத்தது.
எங்க தம்பி நீங்க நெட்டு இருந்தா அப்புறம் நான் தான் சொன்னேன் நெட்டு வைப்பாங்கண்டு.
இங்கே பாரு, போய் இங்கே
சென்று பறக்காதா?
அலுமேனிய கம்பி அது. ஆ
அண்ணன் பெயிண்ட் அடிக்க போகுது, அண்ணன் பெயிண்ட், மாமா பெயிண்ட் அடிக்க போகுது மாமா.
அது யார் சொன்னா என்ன,
எல்லாரும் ஒன்று தானே.
ஒன்றுதானே.
ஆனா ஈச்சா நல்லா கூட்டுமே, உண்மையா நல்லா கூட்டுற.
அந்த வேலை என்ன கொஞ்சம்
இந்த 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 என்ன இந்த இந்த
ஈட்டாண்ட சிரிப்பு தான் காசு.
நல்ல ஒரு பெயிண்ட்
நான் தூக்கி வளர்த்த புள்ளை.
அது கடையை அது பெருசு நேர்ல கொண்டு போயிடலாம் கடையில அவங்களோட வெயிட் தெரியுது. நான் சொல்லிட்டு அடிச்சு போட்டு
இதுதானே பெயிண்ட்
ஆ.
இப்ப அங்க கடைக்கு போட்டா ஷோரூம்ல கிடக்கு. எனக்கு வீட்டே வேலை வருது போல.
ரெண்டு
சரி.
ஓகே, அடுத்த கட்ட வேலையாக வந்து நெட் பை வருது.
வீட்டில் வச்சு கொண்டு இங்கே போய் நெட் வை படுது.
நெட் பைக்கே ஒரு படி ஒன்று தெரியுது என்ன, அப்படியே உள்பக்கம் கண்ணாடியும் கொடுத்தா.
அம்மா தூக்கி எறியுது. அம்மா இன்னும் போகிற லெவலில் இருக்கும் கண்ணாடி கொடுத்தா இதை கலந்து போதும். அம்மா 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 குட்டி அடிச்சு.
ஸோ இதெல்லாம் ரிவர்ட் அடிய.
ருபர்ட்.
அப்போ ரிவர்ட்டுனா நாங்கள் அந்த போட் வேண்டி அடிக்கலாம். செந்துரன் போட்டே வேண்டி அடிக்கலாம் கபர்ட்டுக்கு.
ஓ போட்டு அடிக்கும் தாராளம் அடிச்சா செஞ்சிடும் தூக்கி எல்லாரும்.
அதுதானோ போட்டே வேண்டி அடிப்போம்.
என்ன தாரம் போட்டா? ஓ போட்டு வாங்கி அடிக்கும். போட்டு என்ன விளையாடா?
அது ஒன்று ஏதோ 10,200 என்னோட.
என்ன போட்டு? ஆனால் சுகமான வேலையெல்லாம் இல்லை.
உங்க அண்ணன் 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 அத்தா அத்தா
என்னவா
செத்துறவங்க என் வீட்டுக்கு இந்த பொருள் எல்லாம் வாங்கி வச்சா என்ன இல்லை.
இப்போ வேண்டத்தானே போகிறோம் இல்லை?
உங்களோட நெட்டு
சும்மா தெரியும் காண்ட கலரை பார்த்தியே
ஆம்பளை வேண்டாம். இங்கே நெட்டு போட்டுறால பார்த்தீங்களா?
நெட்டு போட்டுறல, ரிவர்ட் பண்ணுறார்.
அப்போ என்ன போட்டுரு?
ஆனால் செந்துரன் அந்த லேசுப்பட்ட ஆள் எல்லாம் வேலை செய்கிற அனுபவம்.
ஓ அதைத்தான் நான் இந்த தம்பி கத்தியம் செய்ய மாட்டேன், எல்லாம் செய்யும்.
ம் இதை பார்த்துட்டு எல்லாரும் வந்து ஆசைப்படுவீங்க.
ஓ உடனே தான் முதல் காட்டணும்.
ம்
குரூப்பில் போட்டு விடுங்க. ஆ சார்,
ம்
நான் இன்றைக்கு எல்லாருக்கும் அனுப்பி விடுறேன்.
அனுப்பிட்டீங்களோ?
அனுப்புவேன் எல்லாம் முடிய ரெண்டு வீட்டுக்கு அனுப்பி
ஓகே, இப்படி எல்லாத்தையும் ஃபுல்லாக ரிவர்ட் பண்ணி போட்டு தூக்கி காட்டுறோம். அப்போ பாருங்க அப்படி இருக்காண்டு. ஓகே, ரெடி ஆகிட்டு கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, பிள்ளைய கொண்டு வர மாதிரி.
அந்த தூக்கிய காட்டுங்க. ஒடியாரு
தம்பி தம்பி பிடிச்சி விளையாடுறதுக்கு மணிச்சாவானே
மண்டையில போட்டு விட்டுறாரு. ம்
ஈச்சான் அப்படியே அங்கே திரும்ப நீ
எப்படி வரும்?
இப்படிதான்.
அப்படிதான் வரும். கூட்டிட்டு
இல்லை இல்லை, சரிங்க சரிங்க, அது போவோம். அங்கே அங்கே ரைட்.
சரி,
ம்
இங்கே வா, வெளியில வா, இங்கே வா.
எப்படி இருக்கு பாப்போம்.
மணியாக தான் கிடக்கு.
கொடியா இருக்கு. ஆத்தா ஆத்தா அவன் முனக்கு தான் இழுக்கிறாங்க போகிறோம் பிள்ளைய. இந்த இந்த பிள்ளைய தரணும். அப்பா இந்த பிள்ளைக்கு நல்லா தான் இருக்கு. லைட் உள்ள போட்டிருக்கோம்.
இவ்வளோ தான் லைட், வேறு இல்லை.
இது
நல்லா இருக்கேண்ணா.
மணியா இருக்கு. இந்த அப்பி அப்பி அங்கே அப்பி நீ மாவுளும் போட மணியா இருக்கு.
ம்
எல்லா லைட்டும் போட்டுட்டீங்களோ? இருட்டு
எல்லா லைட்டும் போட்டாச்சு. அது டெய்லி பார்த்து பார்த்து. ஆ, முன் லைட்டு போடல போல.
அந்த லைட் எல்லாம் போடு.
ஆ, அந்த தொங்க லைட் போடாத.
சரி,
இவ்வளோ அந்த லைட்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
தூரத்தில் கொண்டு வரும். வழியா இருக்கு.
என்ன ஃபுட்பால் விளையாட்டு? வா. ஆ அங்கே செப்பரேட்டாக வருங்க.
என்னது அது?
அங்கே
வந்து அந்த சாப்பாடு டைனிங் டேபிளுக்கு செய்கிறாரு.
நல்ல Shining design.
என்னத்துக்கு இது?
எது
புது பந்தடிச்சு விளையாடுறது
அதுதான்
இதுக்காக அப்படியே பந்து தட்டிடுறது பொலிவல் மாதிரி.
ஆ
இல்லாட்டி தம்பியில கார் பார்க்கிங் பண்றது.
எது
பார்த்தீங்க டக்குன்னு அப்படி அதான் சொல்கிறேன், கொஞ்சம் படித்த ஆளுகளுக்கு தேவையுண்டு.
இந்த பேச கழுவி கிடந்தேன்.
என்ன எழுதி கொண்டு வந்து நீ
இவர் பார்த்துட்டாங்க, போய்க்க பார்த்து நான் சொன்னேன்.
நல்லா இருக்குதானே?
நல்லா இருக்கு.
மாவுளும் போடாது
இதுக்கு என்ன எடுத்துக்காட்டுன்னு சொன்னா அந்த லைட்டு தான்.
இல்லையா?
குட் நைட் படிக்காது
எங்கே போய் டவுனுக்கு போறீர்கள்?
போட்டு வந்துட்டு
பெட்ரோல் அடிக்குதோ அப்ப?
போய் சொல்லி
பெட்ரோல் நாங்கள் போனால் தான் அடிப்பாங்க.
பெட்ரோல் அடிக்கணும், பெட்ரோல் அடிக்கணும் தானே போனா
நல்ல விஷயம்.
சும்மாக்கா என்ன?
கண்ணாடி போடையும் நல்லா இருக்கு. நெட்டும் படியா இருக்கு.
நெட்டும் படியாக தான் கிடக்கு. இனி மாவுள் துண்டுகள் வேற நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ, இதில் இருக்கு எனக்கு
சைடு
ம்,
சைடு.
தட்டுவலுக்கு வேறு.
எப்படி யோசனை ரெண்டு பார்த்தீங்களோ?
இது நான் தான்
நீங்களா பிளானிங்? நீங்கள்
நான் தானே.
அதான் பிளானிங்.
அதான் பிளானிங் ஃபோனில் தான் கொடுக்குறேன்.
இந்த ஃபிட்டிங் வேலை ஆரம்பம். ஓட்டைகள் துளைபடுது. உதாட்டது செந்துரன்
இது கோவம் நான்.
அண்டையந்தானோ?
கவனப்பட அந்த காரை முறிஞ்சு டக்குன்னு விழுந்து போகும்.
இது அந்த வயரை தூக்கி இப்படி
சான் வாங்கோ.
என்ன இந்த எங்கே பாட்டு நீ போட்டு இந்த இதை போட்டு மீண்டும்
ஆ
கரண்ட் இருக்குல்ல.
போடு. பாரு பாரு. வேலை செய்ய, வேலை செய்ய, வேலை செய்ய.
இது
ஓ,
ஓகே, அப்படியே ஃபுல்லாக ஓட்டையை போடட்டும். ஓகே, இப்போ வந்து மாவுள் வெட்டுப்படுது. ஸோ அந்த டிசைனுக்குள்ள மாவுள் ஒன்று வைக்கணும். மாவுள் துண்டுகள் கொஞ்சம் வைக்கணும்.
இது வேறு நம்பர் மார்க் பண்ணுறதுக்கு இருக்கும்.
பெஞ்சில் கீறாதாமே ஆணியை தக்குறன். ஆ கீறு தெரியுதானே?
பட்ட இதில் தூசு மறந்து.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து ஃபுல்லாக முடிந்து விட்டது. ஸோ இது வந்து என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பிரித்தது உள்ளுக்கு வந்து நாங்கள் டைனிங் டேபிள் வைக்கிறதுக்காக தான் பிரித்த நாங்கள். ஸோ இதுக்கு வந்து இனி ஒரு கொஞ்ச நாள் போக கண்ணாடி போடணும். இந்த நெட் அடிச்சிருக்கிற இடத்துக்கு கண்ணாடி போடணும். ஸோ இவ்வளவு தான் இன்றைய தின வேலை. ஓகே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். பாய் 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 பாய்.